ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்க இப்படி தான் பேசுவாங்களா? கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா என்ன கொடுக்க முடியாது? எல்லா காசும் நாங்கள் கட்டுற வரி பணம், அதுலேருந்து கொடுக்க சொல்கிறோம், அதை கொடு.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எல்லா காசும் போய் கொடுத்துட முடியாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி வாங்குறாங்க, இந்த மாதிரி வரியெல்லாம் எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பணத்தை தான் இவங்க கேட்குறாங்க.
இப்போ கொடுத்த பணம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொடுத்தது தான் நம்மளுக்கு. 5400 ரூபாய் வந்து அவங்களோட பணம் தான். 600 ரூபாய் தான் வந்து நம்ம முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கொடுத்துருக்கிறாரு.
நீ போய் காவை ஓட்டின மாதிரி பள்ளத்துலையும் வீடை கட்டினா நம்ம என்ன சும்மா போய் அவனை தொல்லை பண்ண முடியும்?
நிவாரணம் கொடுக்கலாம்ல இப்போ.
அதுதான் கொடுத்துட்டாங்கல்ல, இப்போ தான் ஆளுக்கு 6000 கொடுத்தாங்கல்ல, அப்புறம் இவங்க தனியாக அவங்க தனியான்னு கொடுக்கணுமா?
ரொம்ப thoothukudi மாவட்டத்தை சேர்ந்தவன் தான் நானும். கண்ணு கொண்டு வீடு இழந்து, வாசல் இழந்து, சொத்து சோத்து இழந்து, கடை வாசல் எல்லாத்தையும் இழந்துமே அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
குழந்தை குட்டிங்களெல்லாம் பட்டினி பசியமாக கிடக்கு. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு முக்கியமாக செய்யுங்க. மெத்த வீட்டுக்காரங்களுக்கு 4 அடுக்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பண்ணாதுங்க. எல்லாம் யார் ஏழைப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு பார்த்து செய்யுங்க.
இதே குஜராத்தா இது மற்ற மாநிலமாக இருந்தால் மழை பெஞ்சு விட்ட உடனே நிவாரணம் கேட்டால் 1000 கோடி 2000 கோடி கொடுக்குறாங்க.
அப்பா வீட்டு காசா கொடுக்குறீங்கன்னு கேட்டார். அது ஒரு மன வருத்தம் தானே. அவங்க மத்திய அரசு அவங்க இருக்கிற பவர் வந்து இவருக்கு இல்லைல்ல.
அப்படின்னா நாங்கள் நாத்தாஜி பாத்தாஜி நான் கூப்பிட்டு இருக்க முடியல, மாத்தாஜி பீத்தாஜின்னு கொடுக்க முடியுமா? அவர் தான் பேசுவார், அவர் தான் பேசுவார், தப்பு இல்லை.
அவருக்கு நார்மலாகவே பேச தெரில, அப்பாவுக்கு தான் பேச தெரிலன்னா புள்ள அதுக்கு மேலே பேசுகிறாப்புல.
தமிழ்நாட்டில் டிசம்பர் மாதத்தில் பெய்த மழை வந்து பெரிய வெள்ள பாதிப்பாக ஏற்பட்டிருக்கு. இது குறித்து nirmala sitharaman இது வந்து இயற்கை பேரிடர் அறிவிங்க, தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் கொடுன்னு கேட்டால் தரமாட்டேன், இயற்கை பேரிடர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்க இப்படி தான் பேசுவாங்களா? அந்த அம்மா கூட்டிகிட்டு வாங்க, கூப்பிட்டு வந்து அந்த தண்ணியில் போய் இறக்கி விட்டு இப்போ இயற்கை பேரிடா இல்லை யாராவது கொண்டு வந்து மலையை திமுக அரசு கொண்டு வந்து மலையை தூவி விட்டு போச்சா, இல்லை தண்ணியை உடச்சி விட்டு அதுக்குள்ளே ஊற்றி விட்டுச்சான்னு கேட்போம். இவ்வளோ பொம்பளைக்கு அறிவு வேண்டாம், படித்து பெரிய பதவியில் இருக்கிற நீ நேரடியாக இறங்கி வந்து என்ன பண்ணணும்? மோடி ஐயாவை கேட்டுட்டு ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு வந்துங்க சுற்றி பார்க்க சொல்லுங்கள். பார்த்து எவ்வளோ மக்கள் எவ்வளோ தவிக்கிறாங்க. நீங்கள் இறங்கி வந்தால் திரும்பி போக முடியாது. இந்த வார்த்தை சொன்னதுக்கே திரும்பி போக முடியாது. என்னது யாரை மாற்றி பார்க்குறாங்க அவங்க? அப்படி இருந்தும் அவர் அறிவிச்சிருக்காரு, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா என்ன கொடுக்க முடியாது? உன் வீட்டு காசையாக கொடுக்கல, உங்கள் தோட்டத்து காசை கொடுக்குறியா, இல்லை உங்கள் வீட்டுக்கார வீட்டு காசை கொடுக்குறியா? எல்லா காசும் நாங்கள் கட்டுற வரி பணம், அதுலேருந்து கொடுக்க சொல்கிறோம், அதை கொடு.
இல்ல இதுதான் உதவி.
இது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கணும் தான். அது அவங்க இதை எப்படி இந்த கருத்தை சொல்கிறாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சு தான் பண்ண. அவங்களும் அந்த ஊருக்காரங்க தான் நினைக்கிறேன், thoothukudi தான் நினைக்கிறேன். அவங்களும் எதனால் இந்த மாதிரி ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லி தெரியல. அவங்க பதிலும் சரியாக கொடுக்க மாட்றாங்க. நம்மளுக்கு வந்து எவ்வளோ கோடி கேட்டிருக்காங்க, அதுவும் அந்த அளவுக்கு தரல. மக்கள் ரொம்ப பாதிச்சிருக்காங்க தென் மாவட்டத்தில். வீடு வாசல்லாம் இழந்து நிலம்லாம் தண்ணிலாம் அவ்வளோ வந்திருக்கு. சோத்து கூட அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. நம்மளே சென்னையாவது பரவாயில்ல, அந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் முதல்வர் அறிவிச்சிருக்காரு 6000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி, அதுவும் அவங்களுக்கு பத்தாது தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுனா பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்லை, அது வந்து உண்மையாக பேரிடர் தான், அது அவங்க சொன்னது தப்பு. ஆனால் நம்மளுக்கு வந்து மத்திய அரசாங்கம் அவங்களும் நம்மளுக்கு அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. கேட்ட அமௌண்ட்டுன்னு கிடையாது. இப்போ கொடுத்த பணம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொடுத்தது தான் நம்மளுக்கு. 5400 ரூபாய் வந்து அவங்களோட பணம் தான். 600 ரூபா தான் வந்து நம்ம முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவங்க ஒரு வேளை சொல்லியிருப்பாங்க.
உங்களுக்கு வந்தால் கூட ஒரு 600-700 கோடி தான் வந்திருக்கு.
600-700 கோடி இல்லை உங்களுக்கு. நீங்கள் அப்படியே 5400 இன்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா 1000 சில்லற கோடி ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன்.
அதானே மொத்தமாக 1000 சில்லற கோடி தான்.
ஆமாங்க, அதில் 5400 இல்லை, 5000 கோடி கேட்டாங்க உங்களுக்கு.
ஆனால் கேட்டது 5000 கோடி கேட்டாங்க.
மக்கள் அவங்க கொடுத்தது வந்து நம்மளுக்கு 5400 ரூபாய், மொத்தம் 6000 ரூபாய் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 5400 ரூபாய் வந்து மத்திய அரசு தான். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து 600 கோடி கொடுத்துருக்காரு.
ஏங்க, இதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இயற்கையை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? நீ போய் காவை ஓட்டின மாதிரி பள்ளத்துலையும் வீடை கட்டினா நம்ம என்ன சும்மா போய் அவனை தொல்லை பண்ண முடியும்? அவங்களால என்ன முடியுமோ அதான் பண்ண முடியும். இது போய் எல்லாத்தையும் குறை சொல்லிலாம் இருக்க முடியாது.
இல்லை, நிவாரணம் கொடுக்கலாம்ல. இப்போ எங்கே கொடுத்தாங்க?
அதுதான் கொடுத்துட்டாங்கல்ல, இப்போ தான் ஆளுக்கு 6000 கொடுத்தாங்கல்ல.
அது வந்து இப்போ பாதி வந்து மத்திய அரசு மாநில அரசோட நிதி தான்.
அப்புறம் இவங்க தனியாக அவங்க தனியான்னு கொடுக்கணுமா?
ஆமாம், 28,000 கோடி ஜிஎஸ்டி கட்டுறான் தமிழ்நாடு.
இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்தனா அப்புறம் அவன் நல்லா துணி பொண்ணு தான் போகணும்.
இல்லைண்ணே
ஏங்க நான் சொல்கிறத கேளுங்க, நம்ம பிரச்சனையை நம்ம தாங்க பார்க்கணும். இயற்கையை வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது. வெள்ளம் வந்துருச்சு, இப்போ என்ன நம்ம வேலைக்கு போகாமல் இருக்குமா பண்ணாமல் இருக்குமா? அவன் லைஃப் அவன் பார்க்க வேண்டியதான். அரசாங்கம் தரான், சென்ட்ரல் கவர்மெண்ட் தரான், அது தரான்னு நம்ம கையேந்தின்னு இருக்க முடியாது.
அண்ணே இருங்க.
கையேந்து கையேந்து தான் யாரும் மதிக்கிறது இல்லை நம்மளை.
இப்போ நீங்கள் வெங்காயம் வியாபாரம் பண்ணுறீங்க, ஜிஎஸ்டி கட்டுறீங்கல்ல, வருஷத்துக்கு 28,000 கோடி நம்ம மத்திய அரசு கொடுக்குறோம்.
ஆ கட்டுறோம். ஆ
அப்படிங்கும்போது இந்த நம்மளோட ஜிஎஸ்டி பணம் தானே கேட்குறான்.
கேட்குறீங்க, கொடுத்தா பாருங்க, கொடுக்கலாம் வேலையை பாருங்கள். நீங்கள் ஏன் போய் போய் தொங்கின்னு இருக்கிறீங்க? கேட்க வேண்டிய முறைமை கேட்டீங்கல்ல, கொடுத்தா பாருங்களா, விட்டு போங்க. அத்தனை நன்மையாக நம்ம இருக்கிறோம். நம்மளை தேடி வரும்போது பேசிக்கிங்க.
அப்போ நம்ம டபுள் ஜிஎஸ்டி வாங்குறாங்களே.
நீ பேசு, 10 பேர் சேர்ந்து பேசு. ஒருத்தனை அடித்தா 10 பேர் 9 பேர் ஓடுறீங்களே, ஏன் ஓடுறீங்க? சேர்ந்து கேட்டால் தானே விடியகாலம் பிறக்கும். ஒரே கை தட்டினா எங்கே விடியகாலம் பிறக்கும்? நீ கேட்க வேண்டியதான், நான் பதில் சொல்லிட்டு போயினே இருக்க வேண்டியதான். இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா முடிஞ்சு போச்சு இந்த பிரச்சனை. அவன் வேலையை பார்க்க போகிறான். கேட்க கடமை அவங்களுக்காக விருப்பம் வந்து கொடுக்கணும். இதில் போய் எல்லாரையும் தொல்லை பண்ண முடியாது.
ஆமாம், கேட்டது 5000 கோடிண்ணே, கொடுத்ததுல நீங்கள் சேர்த்தா கூட இப்போ 1100 கோடி தான் வந்திருக்கு.
ஆமாங்க, கேட்டது அப்படியே இல்லையே, மொத்த பணமும் கொடுக்க மாட்டாங்களா உங்களுக்கு? நீங்கள் கேட்குறது இப்போ நம்ம ஒரு பேங்க்கில் போகிறேன், நான் லோன் கேட்குறேன், ஒரு 50 லட்ச ரூபாய் கேட்குறேன்னா அவன் என்ன சொல்லுவான், சார் உங்களுக்கு 30 லட்ச ரூபாய் தான் சார் எலிஜிபிள், அதுக்கு மேலே எங்களால் கொடுக்க முடியாதுன்றான். எனக்கு தெரியும் என்னால் 50 லட்சம் வாங்க முடியும்ன்ட்டு. எதனால் அவன் என்னோடய அசட்டு கொடுக்குறேன், கொலட்ராலை கொடுத்து நான் 50 லட்சம் கேட்குறேன், அதுக்கே அவன் என்ன சொல்கிறான், இல்லை சார் 30 லட்சம் தான் எங்களால் கொடுக்க முடியும். அது மாதிரி தானே உங்களுக்கு கேட்டதை எல்லாமே கொடுக்க முடியாது. இவங்க இப்போ 10,000 கோடி 10,000 கோடின்னு கேட்டாங்கன்னா அதுக்குன்னு மத்திய அரசு கொடுத்துருமா? அவங்களுக்கு தெரியும்ல.
அதுதாங்க, தண்ணியில் யார் இது பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்து கொடுக்கணும். மெத வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்தா நாங்கள்லாம் தண்ணியில் இருக்கிறவங்களாம் எப்படி போகிறது? தண்ணி எல்லாருக்குமே பொதுவில் கொடுக்க சொல்லுங்கள் மக்களுங்களுக்கு. நாங்கள் தண்ணியில் எல்லா துணிமணி கூட கட்டிக்க துணி இல்லாமல் கூட நாங்கள் அவசரப்பட்டு பால் ஒரு அரை லிட்டர் பால் 60 ரூபாய். நாங்கள் எங்கே போகிறது 60 ரூபாய்க்கு வாங்க? இப்படிலாம் பண்ணால் மக்களுங்களுக்கு என்ன எப்படி இவங்களுக்கு வந்து ஓட்டு கேட்கறதுக்கு பண்ணவங்களுக்கு
இல்லைம்மா, மாநில அரசு கொடுக்குது, மத்திய அரசு போதுமான நிவாரணம் கொடுக்க மாட்டேங்குது.
அதுதான் ஏன்னு கேட்குறேன். நீங்கள் தான் முயற்சி பண்ண, மக்களுங்க பண்ண நஷ்டம் பண்ணால் யார் அது? நீங்கள் தான் கேட்கணும். மத்திய அரசு எல்லா அரசும் அன்னைக்கு வரீங்களா ஓட்டு கேட்கறதுக்கெலாம் வரீங்கல்ல, இன்றைக்கி எங்கே போகிறீங்க? அதுக்கெலாம் அன்றைக்கி மட்டும் கும்பிடு போட தெரியுது, இன்றைக்கி கும்பிடு போட தெரியாதா?
மக்களுங்க ஒரு வேளை சோறு எடுத்துன்னு வந்து போகல மக்களுங்களுக்கு. எல்லாம் அதாவது பட்னியும் பசியுமா குழந்தை குட்டிங்களெல்லாம் பட்னியும் பசியுமா கிடக்கு. இங்கே எங்களுக்கு எல்லாருக்குமே நிவாரணம் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு முக்கியமாக செய்யுங்க. மெத்த வீட்டுக்காரங்களுக்கு 4 அடுக்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பண்ணாதுங்க. எல்லாம் யார் ஏழைப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு பார்த்து செய்யுங்க மக்களுங்களுக்கு, அதுதான் நல்லது.
இப்போ நம்ம நேராக போகல, ஆனால் thoothukudi நம்ம சென்னையை காட்டிலும் thoothukudi, கன்னியாகுமரி, திருநெல்வேலிலாம் பார்க்கும்போது நமக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த விவசாயிகளுடைய பேரிழப்பை வந்து அவங்க இன்னும் மீள் ஏறுவதற்கு இன்னும் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் ஆகலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் பண்ணாலுங்க பேரழிவாக இது பண்ணி அவங்களுக்கு சரியான தொகை, ஒரு விவசாயிகளுக்கு ஒரு தொகையாகவும், கம்பெனிகள் மற்ற இதுகள்லாம் வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க, ஆடு மாடு இதுகள்லாம். ஏன்னா கிராமப்புறத்தை பொறுத்தளவு வந்து அவங்க வளர்ப்பு வந்து ஆடு மாடு விவசாயம் தான் இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து நம்ம இப்போ கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு அனௌன்ஸுக்காங்க 6,000 ரூபாலாம் அவங்களுக்கு வந்து அந்த தொகை பத்தவே பத்தாது. அதனால் அவங்களுக்கு அந்த இழப்பீடுக்கு தகுந்த ஒரு 75% ஏதோ கொஞ்சம் 50% கொடுத்தாதே அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேறி வர முடியும்.
இல்லை, இயற்கை பேரிடர் வந்து அவ கொடுத்து தான் ஆகணும். அது அவங்க கொடுத்தா தானே மக்களுக்கு போய் இதாகும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே எல்லா காசும் போய் கொடுத்துட முடியாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி வாங்குறாங்க, இந்த மாதிரி வரியெல்லாம் எல்லாமே வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பணத்தை தான் இவங்க கேட்குறாங்க. மத்திய கவர்மெண்ட்டில் நம்ம நாட்டிலேருந்து பணம் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த பணம் தான் இவங்க கேட்குறாங்களே ஒழிய அதை கொடுக்கணும். அதுக்காக வந்து ஆயிரத்தெட்டு காரணங்களை சொல்கிறது தப்பான கருத்துன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி.
அது இதை விட கம்மியாக இதை விட பாதிப்பு இருந்த வட மாநிலங்களில் பேரிடர் இதை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னே உதாரணம் நிறைய இருக்குது. அது மாதிரி இது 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 அதை விட கடுமையான பாதிப்பு இந்தியாவில். இது ஒரு பெரிய நினச்சி பார்க்காத ஒரு பாதிப்பு. ஆனால் அறிவிச்சிருக்கணும். அவங்க அறிவிக்கணும், அரசியல், அவ்வளோதான்.
என்ன அரசியலுங்கிறீங்க?
ஆமாம், அவங்க அறிவித்தா இவங்களுக்கு இப்போ நிறைய இது தர வேண்டியது இருக்கும், எல்லாம் பரவ வேண்டியது பேர் இங்கே வந்துடும். அதுக்காக அவங்க அதை வேணான்றாங்க.
ஒருவேளை பிஜேபி அல்லாத மாநிலங்களால புறக்கணிக்கிறாங்களா?
அதான் அதுக்காக அதான் உண்மை. அப்புறம் என்ன,
இல்ல, இந்த பேரிடர்ல போய் இப்படி ஒரு அரசியல் பண்ணணும்னு தேவையா?
அதை அவங்க பண்ணுறாங்க, என்ன செய்ய முடியும்? அது யார் தடுக்கிறது? ஆமாம், எதையும் கேட்கவும் முடியல, பார்லிமெண்ட்லேயும் கேட்க முடியல, வெளியே போன்றாங்க. அப்புறம் என்ன செய்வீங்க? மக்கள் கருத்து எல்லாம் இதுதான், யாரும் வெளியே சொல்கிறதில்ல, அவ்வளோதான். அவங்க பாட்டு செஞ்சிட்ருக்காங்க. மக்கள் கருத்துல அதானே. எல்லாரையும் கேளுங்க, தனிப்பட்ட மனசில் பார்த்தா அதான் இருக்கும். இந்த மாவட்டம் 4 மாவட்டங்களை பார்த்து பேஞ்ச மழைகளும் அந்த பாதிப்புகளும் கடுமையான பாதிப்பு. அதை வந்து பார்த்து நிதியெல்லாம் அள்ளி கொடுத்துருக்கணும். இதே குஜராத்தா இது மற்ற மாநிலமாக இருந்தால் மழை பெஞ்சு விட்டவொடனே நிவாரணம் கேட்டால் 1000 கோடி 2000 கோடி கொடுக்குறாங்க. இங்கே கேட்டே கொடுக்க மாட்டேறாங்க. அதெல்லாம் தப்பு தானே. இது பொதுவாக சாதாரண மனித சராசரி மனிதனாக இது பேச வேண்டிய பேச்சு, வேறு ஒன்றும் கிடையாது.
எப்படி அதை கொடுத்து தான் ஆகணும். ரொம்ப சீரிய விலையாயிடுச்சு. ரொம்ப வந்து பொருளாதாரம்லாம் இழந்துட்டாங்க ஜனங்க. உடுக்க கூட துணி இல்லை, சாப்பிட இடம் இல்லை, தங்க படுக்க இடம் இல்லை. ரொம்ப thoothukudi மாவட்டத்தை சேர்ந்தவன் தான் நானும். ரொம்ப என் கண்ணு கொள்ளாத என் சொந்தக்காரங்களே நான் ரொம்ப பேரையும் பார்த்துருக்கிறேன். கண்ணு கொண்டு வீடு இழந்து, வாசல் இழந்து, சொத்து சோத்துல இழந்து, கடை வாசல் எல்லாத்தையும் இழந்துமே அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பாதிப்புக்கு கவர்மெண்ட் ஏதாவது கொடுக்கணும் அவங்களுக்கு நஷ்டஈடு. விவசாயம்லாம் தண்ணியில் எவ்வளோ போயிடுச்சு. ஒவ்வொரு ஏக்கர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஏக்கர்களுக்கு எப்படி 40,000 50,000 செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஏக்கர் 4 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஒவ்வொரு ஏக்கருக்கு செலவு பண்ணால் விவசாயம்லாம் அழிஞ்சு போச்சு. மாண்புமிகு முதலமைச்சர் அதில் தலையிட்டு இதுக்கு நல்ல ஒரு நிவாரணி கொடுக்கறதுக்கு தொடர்ந்து வரணும்.
அதாவது மத்திய அரசு நிவாரணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, எப்படி வைக்கிறது?
கொடுக்க வைக்கணும். தமிழக அரசு போராடணும் ஜனங்களுக்காக. எதுக்காக எலெக்ஷனுக்கு ஜெயிச்சு வந்தாங்க? நம்மளுக்காக, இந்திய தமிழ்நாடு மக்களுக்காக தானே ஜெயிச்சு வந்தாங்க. தமிழ்நாடு மக்களுக்காக குரல் கொடுத்து போராடணும். அவங்க ரெண்டையும் வச்சு அவங்க எப்படி வீட்டில் போத்தி தூங்க முடியும்? வீடே இல்லாத போது பாய் தலகாணி பெட்ஷீட் கொடுத்து எதுக்கு? பிரச்சனை இல்லைல்ல. பொருளாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. அப்படிங்க போது பெட்ஷீட் தலகாணி கொடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாஜக இல்லாத மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறதுனால இது மாதிரி புறக்கணிக்கிறாங்களா?
இல்லை, அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. தென் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இது அதாவது என்ன ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது எல்லாமே வந்து பிஜேபி அல்லாத ஒரு மாநிலங்களாக தான் இருக்குது. அது ஒரு காரணமாக இருக்கலாம். இது நம்ம அரசியலாக்கக்கூடாது. பட் இருந்தாலும் கொடுக்கணும். ஒரு பேரிடர் ஏற்படுதுன்னா சொல்லி உறுதியாக கொடுக்கணும். கேட்குற அளவுக்கு அவங்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஓகே, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்பட்டுச்சான்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே முன் வந்து கொடுக்க வரணும். இவங்க கேட்குற வரை அவங்க வெயிட் பண்ண தேவையில்லையே. இது ஏன்னா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களே கொடுக்கணும்.
இது கேட்டாரு, உங்க அப்பாவோட காசையா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அது என்ன உங்க அப்பா பேசுறிய, இது உங்களுடைய பாஸ் அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆ ஆ ஆ எங்கள் பாஷை, எங்கள் பாஷை தமிழ் பாஷை அப்படின்னு நாங்கள் நாத்தாச்சி பாத்தாச்சி நான் கூப்பிட்டுட்டு இருக்க முடியல. மாத்தாச்சி பீத்தாச்சின்னு கொடுக்க முடியுமா? அப்பா அம்மான்னு தான் கூப்பிட முடியும். இல்லை இல்லை ஆண்டி பூண்டின்னு கூப்பிட முடியுமா? அதெல்லாம் கூப்பிட மாட்டோம்.
இல்ல உதயநிதி அப்படி பேசுறாரு, தனவாட்டா பேசுறாரு, வாய் அடக்கம்னு சொன்னாரு.
அவர் தான் பேசுவார், அப்படி தான் பேசுவார். நீ இப்படி பேசுகிற, இயற்கை பேரிடர் இல்லைன்னு சொல்லி உலகமே ஓகே பண்ணிகிட்டு இருக்குது, உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ அது இல்லைன்னு சொல்கிறல்ல, அப்படி இருக்கும்போது இப்போ பேசணுன்னா தப்பு, தப்பு இல்லை. அப்படி தான் பேசுவார்.
அது ஆனால் அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. ஏன்னா அவரும் ஒரு அமைச்சராக இருக்கிறார், விளையாட்டுத்துறை அமைச்சராக. அவர் அதே மாதிரி விளையாட்டு போக்கில் அவரும் சொல்கிறாரு, இந்த மாதிரி அப்பாட்டு காசாக கொடுக்குறீங்கன்னு கேட்டார். அது ஒரு மன வருத்தம் தானே. அவங்க மத்திய அரசு அவங்க இருக்கிற பவர் வந்து இவருக்கு இல்லைல்ல. அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு தன்மையாக இந்த மாதிரி எங்களுக்கு பத்தாது, இது ரொம்ப பேரிடர் இல்லை, இது வரைக்கும் வரலாறு காணாத மழை வந்திருக்கு, அதனால எங்களுக்கு ஒன்று நீங்கள் நிதி உதவி கொடுக்கணும்னு கேட்குறது வேற. யார் அப்பா வீட்டு காசு கொடுக்குறதுன்னா இவர் எல்லாரும் அப்பா வீட்டு காசையாக செலவு பண்ணுறாரு. அது வந்து இது தப்பு. அந்த வார்த்தையில் சொல்லக்கூடாது. அவருக்கு நார்மலாகவே பேச தெரில, அப்பாவுக்கு தான் பேச தெரிலன்னா புள்ள அதுக்கு மேலே பேசுகிறாப்புல.
தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து கொஞ்சம் கூட தமிழ் பட்டல அந்த இந்திக்காரங்களோட பேசி பேசி இந்திக்காரையாக போயிட்டான். அதனால தான் இந்திக்காரங்க மாதிரியே மாறினால அந்த உணர்வு இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்த பொண்ணாக இருந்திருந்தால் ஒரு சாதாரண பொண்ணு கூட அந்த உணர்வு இருக்கும். ஐயோ இவ்வளோ மழை பெஞ்சிருக்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தண்ணிக்குள்ளே நின்னாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு இட்லியோ தோசையோ ஒரு சோறோ ஒரு பழைய புடவையோ கொடுக்குற நம்ம நாடு இவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு அது இல்லைன்னு கண்ணு இல்லை போல இருக்கு அந்த அம்மாவுக்கு. கொஞ்ச நாளாக கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன். கண்ணை கொஞ்சம் கண்ணு செக்கப் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து தமிழ்நாட்டை ஒரு சுற்று சொல்லுங்கள்.
அது இவங்க கட்சி ரீதியாக அவங்க போட்டி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். மக்களை வந்து அந்தளவுக்கு சரியாக கவனிக்காமல் இருக்காங்க. இவங்க பண்ணணும், மத்திய அரசு தான் பண்ணணும்.
இல்ல ஒருவேளை பேரிடரை அறிவிச்சா நிதி அதிகமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலே இது மாதிரி சொல்றாங்களா?
இருக்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல, மக்களுக்கு தெரியும்ல எவ்வளோ தென் மாவட்டத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. நேற்று பேப்பரில் போட்டிருக்காங்க 57 பேர் இது வரைக்கும் இறந்துருக்கான்னு சொல்லி பேப்பரில் போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே போனால் தான் தெரியும் அது 57 பேரா இல்லை 100 பேரான்னு சொல்லி நம்மளுக்கு கணிக்க முடியாது. பாவம் என்ன சொல்லுது, குழந்தைங்களாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. புக்கு எல்லாமே நனைஞ்சு போச்சு, எக்ஸாம் கூட அவங்களால எழுத முடியல. அதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் வீடே இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. என்ன பண்ணான்னு தெரியல. மத்திய அரசு அறிவித்தா நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
அந்த அம்மா சொல்கிறாங்களா? அவங்க அவதிப்பட்டால் அவங்களுக்கு தெரியும்.
நம்ம படுற அவஸ்தை நமக்கு தான் தெரியும். பொதுமக்கள் 3 நாள் சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்குறது வந்து பெரிய நன்மை. இதை காட்டி என்ன செய்ய போகிறாங்க? பெட்டி நிறைய பணத்தை எடுத்துகிட்டு போய் நீ வச்சுக்க நீ வச்சுக்க நான் கொடுக்க போகிறாங்க. பொதுமக்களுக்கு இது ஒரு சேவையாக தான் செய்கிறாங்க. இதை கண்டிப்பாக செய்தே ஆகணும். இதனால் எல்லோரும் பயனடைகிறோம். அதனால் தவிர்க்காமல் எல்லாருக்கும் கொடுக்கணும்.
தென் மாவட்டம் 100% பேரிடர் இல்லை, அது கண்டிப்பாக அறிவிக்கணும்.
ஆனா அது பேரிடர் அறிவிக்க முடியாதுங்க. அது சொல்றது
அது மாதிரி வரலாறுக்கான மழை எங்கேயுமே யாருமே பார்க்க முடியாது. நம்மளோட 3 மடங்கு வந்து அதுக்கு கண்டிப்பாக அது பேரிடராக இது பண்ணால் நம்மளோட உதவித்தொகையை அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா
என்ன காரணம் இப்ப பேரிடர் அறிவிக்க முடியாது சொல்றது என்ன காரணம்?
அது அரசியல் தான், வேறு அரசியலோட பழி அவங்க நோக்கம்தான் அது.
அதாவது பிஜேபி இல்லாத மாநிலத்தை வந்து பிஜேபி தமிழ்நாடு
எதனாலன்னா நம்மளோட அவங்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்ததுக்கே நான் என்ன சொன்னேன், அட்லீஸ்ட் அவங்களுக்கு 15,000லேருந்து 20,000 ரூபாய் கொடுக்கணும்னு. இதுக்கே குடிசை போனவங்களுக்கே 6000லேருந்து 10,000ன்றாங்க. அது வந்து பாவம் அவங்களாம். 6000 10,000 ரூபாய்லாம் நம்ம ஒரு குடிசைலாம் கட்ட முடியாது. இன்றைக்கி நம்மளுக்கு ஒன்றுமே மழை சில பேர் பகுதியில் இல்லாதவங்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்கும்போது இப்போ அவங்களுக்குலாம் 10,000 15,000 ரூபாய் கொடுக்கணும்.
பிஜேபி வந்து அவங்க அப்படி நினைக்கணும்னா அவங்க தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்யலாம், செஞ்சுட்டு வந்து அவங்க ஓட்டு வாங்கலாம், இது பண்ணலாம். அவங்க வந்து இது அரசியல் பண்ணுறாங்களா இல்லை டிஎம்கே வந்து கீழே தாழ்த்தணுன்றதுக்காக பண்ணுறாங்களா என்னன்றது வந்து நமக்கு புரியலை. nirmala sitharaman வந்து அவங்க வந்து நான் சவுத்து வந்து விசிட் பண்ண போகிறேன், அவங்க விசிட் பண்ணட்டும், பண்ணிவிட்டு கூட திரும்ப அனௌன்ஸ் பண்ணட்டும். நம்ம வந்து பொய் சொல்ல கிடையாது. அவங்க விசிட் பண்ணிட்டு ஒவ்வொரு ஏரியாவை பார்த்துட்டு பேரிடராக வந்து அனௌன்ஸ் பண்ணட்டுன்றது என்னுடைய இது வந்து.
ஏன் அவர் பொன்னார் இருக்காரு, அவர் கட்சிக்காரரு, அவருக்கு தெரியும்ல, அவருக்கு பதில் சொல்லையா? பொன்னார் தெரியல உங்களுக்கு யாருன்னு? முன்னாள் மத்திய மந்திரியாக இருந்தார் அவர் சொல்லியிருப்பார்ல, இவ்வளோ தண்ணி நிற்கிது, இடுப்பளவில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லிட்டு. ஏன் அவரெல்லாம் வாயை திறக்கலையா? ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பதவியில் இருக்கும்போது தான் பேசுவாங்களா? இப்போ அந்த அம்மாவுக்கு அவர் பதில் சொல்லணும்ல. ஏம்மா அங்கேருந்து அப்படி பேசுகிற, இங்கே வாம்மா நாங்களாம் இருக்கோம் உங்கள் கட்சிக்காரங்க, சுற்றி காட்டுறோம் தண்ணி எவ்வளோ நிற்கிது காட்டணும்ல. கன்னியாகுமரியில் சுற்றி எல்லாம் நல்லா இல்லை. அவங்க ஒரு ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க. சும்மா தமிழ்நாட்டு மக்கள்லாம் நல்லா விழிப்பாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு அடிக்கோல். பார்த்துட்டே இருங்க. இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனி ஓட்டும் இல்லை. நீ 1000 ரூபா இல்லை கோடி ரூபா நீ கொடுத்தோட ஒரு ஓட்டு உனக்கு கூடாது. மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு பெரிய பதவியில் தமிழ்நாட்டில் பிறந்து இப்போ பெரிய பதவி இருந்துக்கிட்டு நிச்சயவாதனமாக பேசிக்கிட்டு இருக்கிற நல்லா இல்லை.